எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா அமாவாசை. இந்த அமாவாசை நாளோட சிறப்புகள் என்ன, இந்த அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாள் அப்படின்னாவே நம்ம குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் நமக்கு பார்த்திங்கன்னா சனி பகவானின் வாகனமான காகைகளுக்கு சாதம் வைப்போம். இந்த மாதிரி நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் கூட நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடைபடும். அது எந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யக்கூடாது, காகத்திற்கு சாப்பாடு வைத்தோம் சாப்பிடல அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம், இது குறித்து எல்லாமே நம்ம இந்த aanmeegam சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய 19.11.2025 இந்த நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் நம்ம முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது காகத்திற்கு சாதம் வைக்கும்போது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வைத்தக்கூடிய சாதத்தை காகம் சாப்பிடல அப்படின்னா என்ன அர்த்தம், அதற்கு எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் காகத்திற்கு அமாவாசை நாட்களில் சாதம் வைக்கிங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். சனி பகவானுக்கு வாகனமாக உள்ளது தாங்க காகம். எனவே இறந்து போன நம்மளுடைய ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா வீடு தேடி வருவதாக நம்பப்படுது. எனவே தான் அமாவாசை தினங்களில் காகத்திற்கு நம்ம உணவு வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த அமாவாசை நாளில் நம்ம படையல் போடுவது ரொம்ப சிறப்பு தாங்க. சனிக்கிழமையில் காகத்திற்கு சாதம் வைப்பது வழக்கமாக இருந்து வருது. அதே போல தாங்க விரத தினங்களிலும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பாங்க. சில பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க. என்ன இருந்தால் கூட சாதம் நம்ம வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக நம்ம பார்த்திங்கன்னா அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்கவே கூடாது. மேலுமே நம்ம தீட்டோடு இருக்கும் காலத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை எச்சில் சாப்பாட்டை வைக்கவே கூடாதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் இந்த மாதிரியான தவறுகள் முக்கியமாக செய்யக்கூடாது. இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு தோஷம் ஏற்படுமா. அதே போல தாங்க குளிக்காம காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதுலேயும் பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாது. ஒரு சில சமயம் பார்த்திங்களா நீங்கள் வைக்கும் உணவை கூட காகமானது சாப்பிடாம போயிடும். இது பல பேருக்கும் ஒரு குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி விடுங்க. நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் சாப்பிடாம போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்களோட மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தமா. முன்னோர்களுக்கு தவறாமல் நம்ம திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி தராமல் போனால் அது பார்த்திங்களா உங்கள் மீது அதிகமாக கோபம் இருக்கிறதா அர்த்தமாக சொல்லப்படுது.
எனவே தான் புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என இந்த 3 அமாவாசை நாட்களிலுமே பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துவிட வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்கிறாங்க. மேலுமே குலதெய்வம் கோயிலுக்கு தவறாமல் சென்று வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு சென்று 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை நினைத்து மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்ய வேணுங்க. இது போன்ற பரிகளை எல்லாமே செஞ்சாலே போதுங்க. முன்னோர்களை வழிபட்டு காகத்திற்கு நம்ம வைக்கப்படும் சாதம் பார்த்திங்களா உரிய முறையில் முன்னோர்களுக்கு சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது முக்கியமாக திசைகள் ரொம்ப முக்கியங்க. எப்போதுமே காகம் கிழக்கு தெற்கு பகுதியில் கரைந்தாலே குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குமா. தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தாலே பண வரவு கிடைக்குமா. அதே மாதிரி தென்கிழக்கு பகுதியில் காகம் கரைந்தாலே குடும்ப கஷ்டங்கள் தீருமா. மேற்கு பகுதியில் கரைந்தால் மழை வருவதற்கான ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுது. இந்த மாதிரி பல வகையிலுமே இந்த காகங்கள் நமக்கு நல்லது கெட்டது என பல வகையிலுமே உணர்த்துதுங்க. மேலுமே வடமேற்கு மற்றும் வடக்கில் காகம் கரைந்தாலே எதிர்பாராத நஷ்டம் வந்துவிடும் அப்படின்னு நம்பப்படுது. காகத்திற்கு அதே மாதிரி நம்ம சாதம் வைத்து வந்தாலே வாழ்வில் திடீர்னு நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி இது எல்லாமே உங்களை நெருங்கவே செய்யாதுங்க. அதே போல தாங்க செய்வினை கோளாறுகளும் உங்களை அண்டவே அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகும் புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பது உங்களுடைய முன்னோர் வழிபாடு தாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி நிலையை அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வகையில் காகத்திற்கு சாதமிட்டு வரலாம். காக்கைக்கு நம்ம உணவு கொடுப்பதனால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவாராம். காகம் பார்த்திங்களா நம்மளுடைய வீட்டின் முன்னாடி நின்று கரைந்தாலே நல்ல செய்தி வரும் ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விருந்தினர்களோட வருகையுமே இருக்கும். காலையிலேயே காக்கையோட சத்தம் கேட்டாலே நினைத்த காரியம் இல்லாமல் உங்களுக்கு நினைத்தபடியே நடக்குங்க. அதே மாதிரி காகம் நம்மளுடைய வீட்டுக்கு அருகிலும் வாசலுக்கு அருகில சத்தமிட்டால் நாம் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்குங்க. மேலுமே தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் மேம்படும். மேலுமே சந்ததியினர் வாழ்வும் சிறப்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே கடன் பிரச்சனையால் தவிக்கிறவங்க, தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி மனம் வேதனையில் இருக்கிறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல் நலம் குறைபாடு இருக்கிறவங்க தினமுமே நீங்கள் காகத்திற்கு உணவு வைங்க. இதனால் கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு கஷ்டமும் துக்கமும் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். முழு நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவுகள் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு உணவு தான். இது உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அதே மாதிரி நம்ம இந்த காகத்திற்கும் நம்ம வைக்கும் உணவில் மிந்திய சாதம், கெட்டுப்போன உணவுகளை கட்டாயமாக வைக்கவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா காகமானது தெய்வம், நம்மளோட முன்னோர் இரண்டிற்கும் சமமான ஒரு பறவை. அந்த காகத்திற்கு நம்ம வீட்டில் மீந்து போன பழைய சாதம், கெட்டு போனது இது எல்லாமே நம்ம வைக்கும்போது நம்மளுடைய குடும்பத்திற்கு நல்லது கிடைக்காதுங்க. நம்மளுடைய முன்னேற்றத்துக்குமே இது ஒரு தடையாக இருக்கும். மேலுமே நம்ம பறவைகளுக்கு எப்போதுமே தானியங்களை உணவாக படைப்பது நமக்கு வீட்டில் நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான வாய்ந்த ஒரு விஷயங்க. நம்மளுடைய வீட்டில் நாம் இருக்கும் பிரச்சனைகள், பணத்தை விட போன்றவற்றை எல்லாமே நீக்கவும், இதே நேரத்தில் சனியின் உக்கிர பார்வை இருந்தாலே எள்ளு சாதம் கலந்து வைக்கும் பழக்கமும் நம்மளுக்கு ஏற்கனவே இருக்குது. இதில் கொஞ்சம் மாற்றம் செஞ்சு காகத்திற்கு நாம் வைக்கும் ஒரு சாதம் நாம் பல பிரச்சனைகளை தீர்ந்து விடும் அப்படின்னு கூட அதையும் நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் நம்ம செய்கிறது நம்மளுக்கு ரொம்ப சிறந்தது. அதற்கு பார்த்திங்களா நம்மளுடைய வீட்டில் எப்போது தோசை மாவு இருக்கவே செய்கிறது. அதில் ஒரு சின்ன தோசை ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை எள் இரண்டையுமே கலந்து ஊற்றி காகத்திற்கு வைத்தாலும் ரொம்ப நல்லது. மேலுமே இந்த மாவில் சேர்ந்து இருக்கும் உளுந்து ராகு கிரகத்திற்குரியது, இதிலிருந்து சர்க்கரை சுக்கிரனுக்குரியது, எள் பார்த்திங்களா சனி பகவானுக்கு உரியது. இந்த மூன்றையுமே கலந்து நம்ம வைக்கும்போது நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இருக்கும் தடைகள் அனைத்துமே நீங்கி நம்மளோட வீட்டில் எப்போதுமே செல்வ செழிப்பானது அதிகரித்து கொண்டே இருக்கும். மேலுமே மனிதன் வாழ்வில் அதிக பிரச்சனைகள் சந்திப்பது இந்த சனி திசையில தாங்க. அந்த பிரச்சனை எல்லாமே எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரம் தாங்க நம்ம இந்த உணவு வைப்பது. நீங்களுமே இது போல காகத்திற்கு சாதம் வைப்பது குறித்து தெரிந்து கொண்டு இனி தினமுமே இதை பின்பற்றி பயனடைங்க. மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காகத்திற்கு நீங்கள் அமாவாசை நாட்களில் சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நாம் சாதம் கொடுக்கறதுனால, காக்கைக்கு உணவிடுவதனால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக சொல்லப்படுது. காகம் நம்மளுடைய வீட்டிற்கு முன்னாடி நின்று கரைந்தாலே நம்மளுடைய நல்ல செய்தி வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விருந்தினர் வருகையுமே இருக்குங்க. காலையிலேயே காக்கையோட சத்தம் கேட்டாலே நினைத்த காரியம் எல்லாமே நினைத்தபடி உங்களோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை அமாவாசை பார்த்தீங்களா புதன்கிழமை, அதாவது நவம்பர் 19 காலை 9:21 மணிக்கு துவங்கி வியாழக்கிழமை நவம்பர் 20 நண்பகல் 12:31 மணி வரைக்குமே இருக்குங்க. புதன்கிழமை இன்னைக்கு காலை முதல் வியாழன் நண்பகல் வரைக்குமே வியாழன் காலை உதய நேரத்தில் தான் அமாவாசை திதியானது இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கிறது உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. மேலுமே நம்ம அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிதார்த்தம் இதெல்லாமே செய்வது ரொம்ப நல்லது. இதையெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க காகத்திற்காவது எள்ளும் தண்ணீரும் கலந்து இறைப்பது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் சரியான முறையில் காகத்திற்கு உணவு கொடுப்பதனால உங்களோட வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குங்க.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம எப்படி திருப்தி அடைய வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்குரிய வாகனமான இந்த காகத்திற்கு நம்ம சாதம் எந்த முறையில் வைப்பது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே இந்த அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை மட்டும் இல்லாமல் நம்ம காகத்திற்கு அன்றைய நாளில் உணவு கொடுப்பது முன்னோர்கள் ரொம்ப திருப்தி அடைவாங்க. மேலுமே முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட ஆசியுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். All viewers, thank you.